அன்பான என் இனிய உறவுகளுக்கு என்ன சொல்கிறது, ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். சரிங்களா? இப்போ இது பேசிகிட்டு இருந்தாலும் போய் என்ன சொல்கிற டைம் ஆகிடும். என்னடா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேனே, ஏதாவது ஒர்க் அவுட் சொல்லி தர போகிறேன்னு நினைக்கிறீங்களா? ம், இது ஏன் ஒர்க் அவுட்? ஓகே, நம்ம பசங்க நீங்கள் பாருங்கள், என்ன சொல்கிறது, ஜிம் பசங்களாகட்டும் அல்லது வெளியில் ஒர்க் அவுட் சொல்லி தர்றவங்களாகட்டும், அற்புதமான விஷயங்களை நிறைய சொல்லித்தராங்க. ஆனால் கற்றுக்கணும்னு நினைக்கிற நாம தான் ஏதோ ஒரு விஷயத்த அவங்களுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய ஏதோ ஒன்றை சொல்லிட்டு நம்ம வந்து அதை பண்ணுறதில்ல. சரிங்களா? ஒரு நாளில் அல்லது வீக்லி ஒரு ரெண்டு மூணு நாளாவது நீங்கள் கொஞ்சம் வெயிட் லிஃப்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஓரளவு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். கனம் தூக்காமையே இருந்தீங்கன்னா இந்த மிஷின் கெட்டு போகும். நிறையா மிஷினோட உதவியின் காரணமாக நாம் வந்து சோம்பேறித்தனமும் ஆகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நாலு தடவை நான் மிஷின் யூஸ் பண்ணுறேன்னா அட்லீஸ்ட் ஒரு டூ டைம்ஸாவது நான் வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய கைகால்களுக்கு தேவையான இயக்கத்தை நான் கொடுத்தே ஆகணும். சரியா? அது மாதிரி டெய்லி நீங்களும் கொஞ்சம் வெயிட் எடுத்து அதிகபட்சமாக போக வேண்டாம், ஒரு மூணு கிலோ நாலு கிலோ வித்தியாசத்துலையாவது வெயிட் எடுத்து கொஞ்சம் கைக்கு ஷோல்டருக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் கொடுங்க. மேற்படி நீங்கள் வந்து உடற்பயிற்சி சம்மந்தமாக நிறைய என்ன சொல்கிறது வீடியோஸ் ஆகட்டும், பொறுமையாக சொல்லித்தர்றவங்களோட லிஸ்ட்லேயே ஆகட்டும், அது மாதிரி நிறைய அற்புதமாக சொல்லித்தராங்க. சரிங்களா? அவங்ககிட்டயெல்லாம் நீங்கள் போய் நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க. இவங்ககிட்ட நான் போய் கற்றுக்கிறதா, இல்லை ஜிம்முக்கு போனால் போகிற பொம்பளை நான் போகிறேன்னு என்னை ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, ஜிம்மில் போய் யார்ட்டையாவது பேசுகிறேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஏன் பேச போகிறீங்க, போய் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். சரிங்களா? உங்களுடைய சூழல்கள் எப்படியோ சரி, அதை மாதிரிலாம் பண்ண முடியாதுன்னா வீட்டில் அளவாக ஒரு மினிமம் வாங்கி வச்சுட்டு சில ஒர்க் அவுட்டெல்லாம் கற்றுத்தர சில வீடியோக்களை எல்லாம் பார்த்து அழகாக கற்றுக்குங்க. சரிங்களா? இங்கே என்னென்னா நிறைய விஷயங்களுக்கு மதிப்பிழந்துடுறோம். வாண்டடாக நம்ம ஒரு விஷயத்த சரி மக்கள் மத்திக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லி இலவசமாகவோ இல்லை வேறு ஏதாவது கொடுத்தா அதை மனுஷன் கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது. அதே எட்டாவது தூரத்தில் பத்தாயிரம் கொடுங்க, பதினஞ்சாயிரம் கொடுங்க, ஒரு ரெண்டு கிளாஸு மூணு கிளாஸு அப்படின்னு சொல்லி போட்டு ஐயாயிரத்துக்கு மேலே அப்படி இப்படின்னு சொல்லி மூவாயிரம் கூட சில ஏழ்மையான சூழ்நிலைகளில் யார் பண்ண முடியும்? அதெல்லாம் பண்ண முடியாது. சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப ஹைஜெக்காக சொல்லக்கூடிய இடங்களை தான் நீங்கள் வந்து வாயை திறந்துட்டு ஆன்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிச்சயமாக நிறைய பேர் தங்களுடைய பளுவை இழக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் என்னென்னா, பார்க்கறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கணும், அதே சமயம் அந்த கம்பெனி பேரோ அல்லது அந்த ஜிம்மோட பேர் சொன்னாலும் அப்படியே கத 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 கதான்னு இருக்கணும். அப்படி இல்லை. சின்ன சின்ன ஜிம்முகளில் போய் பாருங்கள், நிறைய பேர் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. அந்த அந்த ஒர்க் அவுட்டில் நீங்கள் இது இப்படி பண்ணீங்க, நீங்கள் அப்படி பண்ணீங்கன்னு எல்லாம் கிடையாது. இப்படி இப்படி கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நல்லபடியாக சொல்லித்தரவங்களாம் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ என்ன, நான் என்ன ஜிம்மு விளம்பரமெல்லாம் பண்ணல, உங்களுடைய ஆரோக்கிய விளம்பரம் தான். நிச்சயமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிங்க. சரிங்களா? எது எப்படியா இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ஒரு ரொட்டி செஞ்சுருக்கேன். சரியா? அந்த ரொட்டி சாப்பிட்டுட்டே உங்கள் கூட பொற்குவியலை பற்றி பேசுகிறேன். நான் போன வீடியோவில் கற்றறிதலை பற்றி சொல்லியிருந்தேன். கமலஹாசன் சார் பேசியிருந்தார், தனுஷ் பேசியிருந்தாருன்னு. ஆனால் இவங்கெல்லாம் வந்து சீசன் மாதிரி, எப்படின்னா ஒரு மேடை கிடைக்கும்போது இவங்க பேசுவாங்க, அந்த பேச கேட்குற டைமோட முடிஞ்சிடுச்சு. ஆனால் நம்ம கூட கற்றறிதலோட ரொம்ப அறிவாற்றலோட பயணப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மேடை தேவை கிடையாது. அவங்க வந்து நம்மளுக்கு எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குற தயாரான நிலையில இருந்தாலும் கூட நம்ம அவங்கள ரெஸ்பெக்ட் பண்றதில்லை. ஏன்னா அது நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக கிடைக்கும்போது மனுஷன் மதிக்காதனால தான் இன்னும் டவுன்லேயே இருக்காங்க. புரிஞ்சுதுங்களா? அதனால சில விஷயங்கள் அழிவு சார்ந்து கொஞ்சம் புரிதலுக்கு வாங்க. எத்தனையோ மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க. நான் எல்லா வீடியோவும் பார்க்குறேன். ஐ மீன் நானும் வீடியோ பார்க்காம இல்லை, எல்லாம் பார்க்குறேன். இது எப்படி கேட்டிங்கன்னா, ஒருத்தர் சொன்ன கதையவே இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அதையவே இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க. பட் மாடலிஸ் ஆளுங்க தான் வேறையே தவிர அந்த கதையை சொல்கிறாங்க. பட் யார் வாயிலிருந்து அந்த கதை பிறந்ததோ, யாருடைய எண்ணங்கள்லேருந்து அந்த கதை பிறந்ததோ அவங்களுக்கு தான் அதனுடைய முழு மதிப்பும் கிடைக்குது. இங்கே என்ன பண்ணுறான்னா, கதையை சொல்லிட்டு இன்னவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த இப்படிக்கு பேர் போடுறதே கிடையாது. இவங்க தாங்க சொன்னாங்க, அந்த கதையை எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு பேர் சொல்ல, கதிர்வேலுன்னு ஒருத்தர் இருந்தாருங்க, அருமையான கதை சொன்னாருங்க. அந்த கதையை நான் எங்கேயும் கேட்டதே இல்லை, ஆனால் அவர் சொன்னப்போ எனக்கு கேட்க அவ்வளோ நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னார் சொன்னாங்க கதிர்வேல் அப்படிங்கிறவங்க ஒரு கதை சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பப்ளிக் பண்ணிக்கிறதுக்கு விரும்புறதில்ல. என்னமோ அண்டர்லைன் இவங்க கீழே இப்படி போட்டுக்கிறாங்க. பெரும்பாலும் அது மாதிரி வீடியோக்கள் தான் ஓடுது. ஒரு விஷயத்த நீங்கள் அதை எடுத்து காப்பி பண்ணி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இப்படிக்கு யாருங்கிறத சொல்லிருங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். நீங்கள் அது சொல்கிறதே கிடையாது. அது நிறைய நான் பார்த்துட்டேன் நான். ஆனால் இதுக்கு தான் ஒரு சாட்டையில் அடித்த மாதிரி ஒரு பதில் வந்து பர்வீன் சுல்தானா மேடம் வந்து ஒரு மேடையில் பேசும்போது அதை நான் வீடியோவில் தான் நான் கேட்டேன்.
என்னன்னு கேட்டாங்கன்னா, ஒருவர் உண்டு செமித்த உணவு, செமித்த உணவு எது? கழிவு தானே. செமித்த உணவு என்ன? மலம் தானே. அப்ப அதை சொல்றாங்க எப்படின்னா, ஒருவர் உண்டு செமித்த உணவை, அதாவது அது செரிமானமான அந்த உணவை மறுபடியும் ஒருத்தங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை என்னுடைய நுட்பம் பார்த்துக்குங்க. ஒருவர் உண்டு அது உள்ள போய் செரிமானமான அந்த உணவு பொருளை புதுசா ப்ரிப்பேர் அப்படிங்கிற பேர்ல இன்னொருத்தவங்க சொல்றாங்கிறத அந்த அம்மா மறைமுகமா சொன்னாங்க. பட் இன்னும் வேற ஏதாவது ரீசன் வச்சு சொன்னாங்களான்னு இன்னொரு மேடையில ஏதாவது சொல்றாங்களான்னு பார்ப்போம். அப்போ அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து உண்டு செரிமானமான உணவை தயவு செய்து மறுபடியும் எடுத்து ஒரு விஷயத்த பண்ணாதீங்க. நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்க ஒரு விஷயத்த பார்த்தீங்க அல்லது இவங்க சாப்பிட்டாங்க இவங்க செய்தாங்கன்னு அந்த இவங்க இவங்க அது யாருங்கிறத மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? ஒரு ஷூவோட டீட்டெயில்ஸ் பற்றி ஒரு ஒரு அதிபர் ஒருத்தர் பேசியிருந்தார். அது ஐ மீன் அதை என்ன சொல்கிற தொழிலதிபராக ஒருத்தர் பேசியிருந்தார். பட் அவருடைய பேர் எனக்கு தெரியல, ஞாபகம் இல்லை, சரிங்களா? அப்போ அவர் யார் கூட பேசும்போது பேசியிருந்தாங்கன்னா, கோபிநாத் சார் கூட பேசும்போது பேசியிருந்தார், சரிங்களா? தனக்கு ஒருத்தவங்க வந்து ஷூ கொடுத்தாங்க, அது வந்து எனக்கு அளவு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னு. அப்புறம் அதே கதையை அப்படியே இன்னொருத்தர் எடுத்து என்னமோ அவருடைய வாழ்க்கையில நடந்த மாதிரி அது ப்ரிப்பேர் பண்ணி சொல்லும்போது அது ரொம்ப அந்த கதையினுடைய வேல்யூ வந்து இவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு இதாக இருந்தது. எப்படின்னா, இந்த கதையை வந்து இவங்க சொன்னாங்க அப்படின்னு அவர் சொல்லி அந்த கதையை பிரபலிப்படுத்தி இருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், சரிங்களா? ஆனா அதை அப்படி சொல்லாம அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த கதையை தனக்கு நடந்த மாதிரியாவே அந்த கதையை சொல்லும்போது நான் என்ன சொல்றேன், அப்படி எதுக்கு நீங்க அந்த மாதிரி சொல்லணும்? சொன்னவங்க யாரு, கதையை சொன்னவங்க யாருன்னு உங்களுக்கு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதனால ஒரு விஷயத்த வந்து யார் கத்து கொடுக்குறாங்க, யாருக்கிட்ட இருந்து கத்துக்கிறோம் அப்படிங்கும்போது அது எப்பவுமே புதுசுதான். அரைச்ச மாவையே திருப்பியும் அரைக்க வேண்டியதில்லை. அதே மாதிரி யாரோ செமிச்ச உணவை நீங்க திருப்பி அதை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. புதிது புதிதா உலகம் வந்து எத்தனையோ மாறிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. ஏன் நீங்க சொன்னதையவே திரும்ப திரும்ப சொல்றீங்க? அப்ப அந்த புதுமை எங்க போச்சு? அப்போ புதுமை எங்க இருக்கு? கற்றுக் கொடுப்பவனிடம் பிறக்குது, அது கற்றறிவாளனிடம் வளருது, சரிங்களா? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், சரியா? இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ லென்த்து வரும். அந்த பொற்குவியல் கதையை கண்டிப்பாக கேளுங்க. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு தெய்வம் வந்து இப்போ எல்லாத்துக்கும் ஒரே தெய்வம் கிடையாது. நீங்கள் யாரை விரும்புகிறீங்களோ அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பொற்குவியலை கொடுத்துருச்சு, சரிங்களா? அந்த பர்சன் நீங்களாவே இருங்க, சரியா?
இப்போ அதே கேரக்டரை ஒரு பிம்பமாக நம்ம தயாரிச்சுக்கலாம். சரியா? இறைவன் வர்றாங்க, வந்துட்டு ஒரு பொற்குவியல் பானையை ஒருத்தங்க கையில் கொடுக்குறாங்க. அவங்க வந்து கணவன் மனைவியாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். சரியா? அந்த பொற்குவியலை திறந்தா எல்லாமே கிடைக்கும். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த பொற்குவியலை திறந்தா எல்லா இவங்க என்னென்ன கேட்குறாங்களோ அத்தனையும் கிடைக்கும். சரி, இந்த பொற்குவியல் வந்தோடனே நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கடவுள் ஒரே ஒரு வார்த்தை கேட்டார். அப்புறம் நாங்கள் இந்த தொழில் ஆரம்பிப்போம், அந்த தொழில் ஆரம்பிப்போம், அது செய்வோம், இது செய்வோம், இப்படி வாழ்ந்துருவோம், அப்படி வாழ்ந்துருவோம்னு ஒரு பெரிய லிஸ்ட்டு ஐஜக் ஜக்கு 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 ஜக்கான்னு போட்டுகிட்டே இருக்கிறாங்க. சரி, ரைட், ஓகே, போட்டாச்சா? கடவுள் அதுக்கு மேலே ஒரு வார்த்தை கூட பேசல. ஏன்னா கடைசியில் அவங்க பேசி முடியறதுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. கடவுளுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ண முடியல, ஏன்னா அடுத்த பர்சனை பார்க்கணுமில்ல. சரிப்பா, நான் உங்களை நீங்கள் வாழ்கிறதெல்லாம் பற்றி எல்லாம் சொல்லிட்டீங்க, நீங்கள் நான் ஒரு இடத்துல நான் உங்களை கொண்டு போய் ஒரு பத்திரமான இடத்துல கொண்டு போய் விடுறேன், நீங்கள் அங்கே போய் உங்களுடைய வேலைகளை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வாழ முயற்சி பண்ணுங்கள். ஆனால் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் என்னை என்னுடைய உதவி தேவைப்பட்டால் என்னை கூப்பிடுங்கன்னு சொல்லி போட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்ணை மூட சொல்கிறாரு. ரெண்டு பேரும் கண்ணை மூடுறாங்க. கண்ணை மூடி கொஞ்ச நேரத்தில் கண்ணை திறக்கிறாங்க. பார்த்தா மிகப்பெரிய பூங்காவனம். திரும்பின பக்கம் பூரா பூக்கள், அந்த பூக்கள் மேலே வண்டுகள் ரீங்காரம் போட்டுட்டு கீன்னு சுற்றிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இடத்துல கொண்டு போய் இந்த கடவுள் விட்டுறாரு. அங்கிருந்து அவங்களுக்கு என்ன நடக்குதுங்கிறது அடுத்த வீடியோட இதில் கேளுங்க.